ஹாய் ஆல், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி சமையல் வீடியோ. மூணே மூணு மாவை வச்சு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ராகி கீ ரோஸ்ட் எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முக்கியமாக தேவையானது மூணு மாவு. நம்ம வந்து எத்தனை மனுஷா இருக்கமோ, எத்தனை தோசை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாவு எடுத்துக்கணும். நான் வந்து இப்போ அரை கப் எடுத்துட்டுருக்கேன் ராகி மாவு. அதில் வந்து ஒரு 7-8 தோசை வரும்னு வச்சுக்கோங்களேன், மீடியம் சைஸில். அது மாதிரி நீங்கள் அந்த கணக்கில் அளவில் நீங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. அரை கப்பு அரிசி மாவு, அரை கப் ராகி மாவு, ஒரு அதில் முக்கால் அளவுக்கு கோதுமை மாவு. இந்த மூணு மாவு தான் இதுக்கு தேவையானது. அதோடு வந்து இஞ்சி பொடி பொடியாக நறுக்கினது, மிளகு, ஜீரகம், அதாவது அதை வந்து உரல்லையோ இல்லை மிக்சிலேயோ கரடு முரடாக, அதாவது ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுக்கோங்க. அது கொத்தமல்லி பொடி பொடியாக நறுக்கினது, பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கினது, அப்புறம் வந்து கருவேப்பிலை பொடி பொடியாக நறுக்கினது, தேவையான அளவுக்கு உப்பு. இதுக்கு வந்து நான் வந்து ஒரு பெரிய ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். நான் கல்லுப்பு தான் எப்போவும் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பெருங்காய பவுடர் ஒரு சிட்டிகை அளவு. இது எல்லாத்தையும் போட்டுட்டு இத்தனை இதுக்கு மாவுக்கு வந்து அரை கப், அதாவது எத்தனை ராகி மாவு எடுத்துட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு ஒரு புளிச்சு போன கேர்டு, இல்லாட்டினா நல்ல பெரிய டம்ளரால் ஒரு டம்ளர் நீர் மோராக இருந்தாக்க புளிச்ச மோர். சில வீட்டில் வெண்ணெய் எடுத்து வச்சுருப்பா, இது வச்சுருப்பா, அது மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மோர். அதை விட்டு நல்லா கலக்கி இதை பாருங்கள், நான் பண்ணியிருக்கிற மாதிரி நீர்க்க கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சிட்டு தவாவை ஹீட் பண்ணி, தவா வந்து இந்த நான்ஸ்டிக் யூஸ் பண்ணால் இன்னும் ரொம்ப நல்லா வரும். ஆனால் நான் யூஸ் பண்ண மாட்டேன், நான்ஸ்டிக் யூஸ் பண்ண மாட்டேன். இது பாருங்கள், இந்த இரும்பு இதுதான் வச்சுருக்கேன், நல்லா தடியாக இருக்கும் அது. அதை வந்து முதல்ல மீடியம் ஹீட்டில் நல்லா ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிட்டுட்டு நல்லா சுட்டு போயிருக்குன்னொன்னா தண்ணியை தெளிச்சுட்டு அதை வந்து க்ரீஸ் பண்ணிக்கோங்க எண்ணெயால். இதே மாதிரி நீர்க்க இருக்கிறத நம்ம தோசை மாதிரி பண்ணிக்கலாம். பண்ணின்ட்டு நல்ல லோ ஃப்ளேமில் பொறுமையாக தான் இது ஆகுங்க. இந்த தோசை வந்து பொறுமையாக தான் ஆகும். அதை பற்றி யோஜனை பண்ணாதீங்க. அதை நல்லா பண்ணிவிட்டு ஓரம்லாம் எண்ணெய் வர மாதிரி. இதில் பெஸ்ட்டு என்னென்னா ஒட்டிக்காத அளவுக்கு வரும்னா நல்லெண்ணெய். இந்த சன்ஃப்ளவர் ஆயிலெலாம் ரொம்ப தின்னாக இருக்கிறதுனால ஒட்டிக்கும். நான் வந்து எப்போவும் இந்த நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். அது நான் கொஞ்சம் தாராளமாகவே யூஸ் பண்ணுங்க. அது பண்ணி பேப்பர் ரோஸ்ட் இதை மாதிரி ஆகும். எப்படி பேப்பர் மாதிரியே வந்திருக்கு பாருங்க, நல்லா கீ ரோஸ்ட்டு. நான் வந்து நல்லெண்ணெயோட கீ, அதை சொல்ல மறந்து போயிட்டேனே, கீ உருகி வச்சு அதையும் சேர்த்துவாங்க. நல்லெண்ணெய் ப்ளஸ் கீ, அது ரெண்டும் சேர்ந்தால் தான் கீ ரோஸ்ட் ஆகும். அது ரெண்டுமே திக்காக இருக்கும் கொஞ்சம், அதனால் ஸ்டிக்கி இல்லாமல் வரும், நல்லா கல்லுலேருந்து எடுபடும். நல்லா அது மொறு மொறுன்னு ஆனோடனே தானாகவே பேந்துண்டு வரும். அந்த இதை வந்து இதை மாதிரி எடுத்து வச்சுட்டு பேப்பர் மாதிரி வரும். டேஸ்ட்டு, மணம், கமகமாக எல்லாம் நல்லாயிருக்கும். இதை உங்களுக்கு எது இஷ்டமோ அதோட சட்னியோ இல்லை ஜாமோ இல்லை ஊறுகாவோ இல்லை சாம்பாரோ எது உங்களுக்கு இஷ்டமோ மிளகா பொடியோ அதோடு சேர்த்து நீங்கள் இதை சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணி சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கோ. ரெஸ்டாரண்ட்டு ஸ்டைல் இந்த ரோஸ்ட் தோசை, கீ ரோஸ்ட் எப்படி இருக்குது, எப்படி வந்ததுன்னு பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.